நாட்டு பற்றாளன் செய்திகள் வாசிப்பது வாசுகி தாமோதரன். வேலூர் மாவட்டம் கணியம்பாடியை அடுத்த மேல்வல்லம் என்ற பகுதியில் புதிதாக கட்டப்பட்டு வரும் வீட்டின் மொட்டை மாடியின் முன்பகுதியில் கிரில் தடுப்பு அமைக்கும் பணியில் ஈடுபட்டிருந்த 2 பேர் மின்சாரம் தாக்கி பணியின் போது கிரில் தடுப்பு அருகே சென்ற மின்சார கம்பியில் உரசியதால் முகேஷ், சதீஷ் இருவரும் மின்சாரம் பாய்ந்து உயிரிழந்துள்ளனர். மாண்புமிகு வணிக வரி மற்றும் பதிவுத்துறை அமைச்சர் திரு பி. மூர்த்தி அவர்கள் தலைமையில் மதுரை மாவட்டத்தில் அவனியாபுரம், பாலமேடு, அலங்காநல்லூர் ஆகிய இடங்களில் நடைபெறவிருக்கும் ஜல்லிக்கட்டு முன்னேற்பாடு பணிகள் குறித்து அனைத்து துறை அலுவலர்கள் மற்றும் விழா குழுவினருடன் ஆய்வுக் கூட்டம் நடைபெற்றது. மாவட்ட ஆட்சித் தலைவர் திருமதி மா. சௌ. சங்கீதா ஈயாப்பா அவர்கள், மாநகர காவல் ஆணையாளர் திரு லோகநாதன் ஈகாப்பா அவர்கள், மாநகராட்சி ஆணையாளர் திரு ச. தினேஷ்குமார் ஈயாப்பா அவர்கள், மாவட்ட காவல் கண்காணிப்பாளர் திரு பி. கே. அரவிந்த் ஈகாப்பா அவர்கள், மாவட்ட வருவாய் அலுவலர் திரு சக்திவேல் அவர்கள் ஆகியோர் உடன் இருந்தனர். பெரியகுளம் அருகே காரும் வேனும் நேருக்கு நேர் மோதி விபத்து. தேனி நோக்கி சென்ற கேரள மாநில காரும் தேனியிலிருந்து ஏற்காடு சென்ற சுற்றுலா வேனும் மோதிக்கொண்டது. காரில் பயணித்த 4 பேரில் 3 பேர் சம்பவ இடத்திலேயே பலியாகினர். விபத்தில் காயமடைந்த 18 பேர் மருத்துவமனைகளில் அனுமதிக்கப்பட்டனர். மறைந்த தேமுதிக தலைவர் கேப்டன் விஜயகாந்தின் நினைவு தினம் இன்று அனுசரிக்கப்படும் நிலையில் இன்று குரு பூஜை தினமாக கடைபிடிக்க அக்கட்சியினர் முடிவு செய்துள்ளனர். இந்நிலையில் அதிகாலை முதலே நீண்ட வரிசையில் விஜயகாந்தின் நினைவிடத்தில் ஏராளமான பொதுமக்களும் தேமுதிக தொண்டர்களும் திரண்டு அஞ்சலி செலுத்தி வருகின்றனர். மேலும் விஜயகாந்த் நினைவிடத்தில் மொட்டையடித்துக் கொண்டனர். நெருப்பை கக்கும் இந்த கோழி சிக்கன் விரும்பிகளை அதிர்ச்சியில் ஆழ்த்தியுள்ளது. ஒரு வாரமாக சோசியல் மீடியாவில் உலாவரும் இந்த வீடியோ கர்நாடகாவின் ஹடிகேவில் எடுக்கப்பட்டதாக சொல்லப்படுகிறது. இந்த கோழிகள் இறப்பதற்கு முன் ஏதேனும் நச்சுப் பொருள் அல்லது தீவனத்தில் ஏதேனும் வாயு பொருள் கலந்திருக்கலாம். உடலில் வாயு ஏற்பட்டு தீ வெளியாகி இருக்கும். எனவே மக்கள் பீதியடைய வேண்டாம் என வெட்டினரி டாக்டர்கள் கூறுகின்றனர். பள்ளி குழந்தைகளுக்கு 2ஆம் தேதி வரை விடுமுறை என்பதால் கோவையிலிருந்து மதியம் 2 மணிக்கு மதுரை செல்லும் ரயிலில் அதிக கூட்ட நெரிசலாக உள்ளது. ரயில் பெட்டிகள் குறைவாக இருப்பதால் ஒவ்வொரு பெட்டியிலும் மக்கள் அதிக அளவில் ஏறுகின்றனர். உட்கார இடமில்லாமல் நடக்கும் வழியில் அமர்ந்து கொண்டு தென் மாவட்டங்களுக்கு கூட்ட நெரிசலில் சென்று வர வேண்டிய கட்டாயத்தில் உள்ளனர். மக்கள் நலன் கருதி ரயில்வே நிர்வாகம் அதிக பெட்டிகளை இணைத்து மக்களின் துயர் துடைக்க வேண்டும் என அனைத்து மக்களின் சார்பாக தன்னார்வ நுகர்வோர் உரிமை பாதுகாப்பு நல மையம் கேட்டுக்கொள்கிறது.
மாதம் தவறாமல் வெளிவரும் நாட்டுப்பற்றாளன் பத்திரிகையின் செய்தியாளராக பணிபுரிய விருப்பமுள்ளவர்கள் கீழே உள்ள நிர்வாக அலைபேசி எண்களில் தொடர்பு கொள்ளலாம். 7904778915, மற்றொரு எண் 9944341033. நாட்டுப்பற்றாளன் யூடியூப் சேனலில் விளம்பரம் செய்து பயன்பெறுங்கள். நமது நாட்டுப்பற்றாளன் செய்திகளை அறிந்து கொள்ள யூடியூப் சேனலை சப்ஸ்கிரைப் செய்யுங்கள். வணக்கம்.